நீ வழி தவறி நிற்கின்றாய். மனம் குழப்பத்தில் மூழ்கியுள்ளது. துன்பங்கள் தீராதென நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கை குறைந்து விட்டது. ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் உன் உயிரை விட பெரியது அல்ல என்று முருகன் நான் சொல்கின்றேன். அதனால்தான் மீண்டும் மீண்டும் 5வது முறை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வாய்ப்பையும் நீ தவறவிட்டால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் அதிர்ச்சியான திருப்பங்கள் தேடி வருகின்றது. சில நிமிடங்கள், சில சந்திப்புகள், சில வார்த்தைகள் தலை விதியை மாற்றக்கூடிய வாய்ப்புகளாகவும் கிடைக்கும். இப்பொழுது நான் தேடி வந்த நீ என் வாக்கை கேட்க தயாராகி விட்டாய். தொடர்ந்து முழுவதுமாக கேட்டு உன் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக்கொள், சிக்கலில் இருந்து மீண்டு வெளிவந்து கொள். முருகன் இன்று வழங்கக்கூடிய இந்த வாய்ப்பு அவ்வாறானது. இதை நீ ஒதுக்கிவிட்டால் திரும்பிய வருந்தம் வரக்கூடிய நாட்களும் ஏற்பட்டு விடலாம். அதனால் முழுமையாக கேட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை காணலாம். சில விஷயங்கள் பின்னால் தான் புரிகின்றது. ஆனால் இப்பொழுது வாழ்த்தி வாழ இந்த முருகன் நான் உனக்கு வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கின்றேன். நிம்மதியோடு சற்று கண்களை மூடி முருகனை மனதால் அழை. நீ வாசிக்கின்ற ஒவ்வொரு வரிகளும், உன் மனதில் தோன்றுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும், உன் செவியில் கேட்கின்ற ஒவ்வொரு வாக்கியங்களும் உன்னுடைய உள்ளத்தில் பதியட்டும். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் வாழ்க்கை மேல் நீ நம்பிக்கை வைக்க மறந்து விடாதே. இந்த நிமிடம் ராஜ நேரம். இதை விட சிறந்த நேரம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வராது. தவறவிட்ட வாய்ப்புகளை நினைத்து எண்ணி விடாதே. சரியான வாய்ப்பை இன்று உன்னை தேடி நானே வந்து கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். தனிமையில் தொடங்கிய அந்த தேடல் கடைசியில் இறைவனை தான் அடையும். துன்பம் என்பது கூட அருளுக்கான அழைப்புதான். அதை அடைந்த பிறகு நன்றி சொல்லக்கூடிய நிலைதான் ஏற்படும். இடையூறு வந்தால் கூட அது அருளினுடைய அறிகுறிதான். சுப மங்களம் ஒரு நாள் நடக்க வேண்டுமென்றால் சுத்தமான நெஞ்சம் எப்பொழுதுமே தேவை என்பதை நினைவில் வை. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை இப்பொழுது திறக்கப் போகின்றது. மனதில் பழைய கவலைகள் எல்லாம் அழிந்து விடும். எதிர்பாராத சுப நிகழ்வு உன்னை வந்து அணுகும். நீ சொல்வதற்குள் சில ஆசைகள் நிறைவேற ஆரம்பித்து விடும். நீ யாரிடமும் பகிராத அந்த ஒளியற்ற ஆசை இப்பொழுது ஓங்கும் விளக்காக மாறப்போகின்றது. இந்த ஒற்றை வரி போதும் உன் வாழ்வின் திசை மாற. நீ என்னை காத்திருக்கவில்லை என்றாலும் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். எச்சரிக்கையோடு கொடுக்கப்படுகின்ற அருள்வாக்குதான் இது. 5வது முறை இது இறுதி வாய்ப்பு. பல சந்தர்ப்பங்கள் இது நாள் வரை நீ நழுவ விட்டிருக்கின்ற. ஆனால் இப்பொழுது அந்த சந்தர்ப்பத்தை கெட்டியாக பிடித்து விட்டாய். உன் வாசலில் தங்கியிருக்கின்ற அந்த சுபவினையால் இந்த சின்ன வாய்ப்பு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். நீ பார்த்திருக்க வேண்டிய சின்ன சின்ன அறிகுறிகளை நான் திரும்பவும் காட்ட மாட்டேன் என்று முருகன் சத்தியமாக கூறுகின்றேன்.
இப்பொழுது நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் வெற்றி காணதான் உள்ளே வந்திருக்கின்றாய். இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கின்றேன். மனதில் சிந்தனையை ஒழுங்குபடுத்திக்கொள். தாமதிக்காமல் முடிவெடு. பக்தி செய்ய தொடங்கு. இந்த முருகனை அதிகமாக நம்பி என் மீது பக்தி செய்ய தொடங்கு. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 6 நிமிடமாவது இந்த முருகனை மனதில் நினைத்து சிந்தனை செய். ஓம் சரவணபவ என்று சொல். பழனிக்கு நேரில் செய்ய முடியாவிட்டால் உன் உள்ளம் வழியாக சென்றது போல நீ நினைவில் கொள். உன் நெஞ்சில் பதிய வேண்டிய அருள் வார்த்தைகளை நினைவில் வை. நீ நம்பும் பொழுது நான் செயல்படுகின்றேன். நீ தயங்கும் பொழுது நான் காத்திருப்பதில்லை. உனக்குள் இருக்கும் நம்பிக்கை எனக்குள் இருக்கின்ற அந்த அருள் வழியாக உன் மனதின் கதவை திறக்கும். நீ என்னை ஏற்றுக்கொண்ட பிறகு வாழ்வில் தோல்வி என்ற வார்த்தை உனக்கு கிடையாது. முகம் மலர்வதற்கான அழகான வாய்ப்பை இப்பொழுது அழைப்பை பெற்று கொண்டிருக்கின்றாய். என்னுடைய அருள் வழி உனக்காக வரங்கள் பல கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக மாறும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். என் அருட்பார்வை உன் கஷ்டங்களை போக்கிவிடும். சரியான நேரத்தில் நான் வந்திருக்கின்றேன். நீ என்னை பார்த்திருக்கின்றாய். உன் முன்னால் நான் இப்பொழுது நிற்கின்றேன் என்றால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பது உறுதி. தயங்காமல் முடிவை எடு என்று சொன்னேன். முடிவு எடுக்கும் பொழுது அதில் உனக்கு பல தடுமாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு விடுகின்றது. முருகனை தொடர்ந்து வழிபடும் பொழுது எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல் சிந்தனையில் தெளிவை நீ காண்பாய். அனைத்து உயிர்களும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை அல்ல பல முறை இறைவனின் அழைப்பை கேட்கின்றார்கள். அது யாருக்கு பரிபூரணமாக புரிகின்றது, யாருக்கு அது மாற்றத்தின் ஆரம்பமாக மாறுகின்றது? இன்று உனக்கு தான் முருகன் உன்னை நாடி வந்த இந்த தருணம் சாதாரண தருணம் அல்ல. முதல் 4 முறையிலும் நினைத்துப்பார், அந்த நொடியில் நீ சரிவில் இருந்திருப்பாய். ஆனால் இந்த நொடி இப்பொழுது நீ என்னை பெற்றிருப்பதன் காரணமாக இனி உன்னுடைய காலம் எல்லாம் அதிர்ஷ்டமான காலம்தான். தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. குற்றங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. குற்ற உணர்ச்சியே வேண்டாம், தாழ்வு மனப்பான்மையே வேண்டாம். நம்பிக்கையின் தேவையும் முகத்தின் மலர்ச்சியினுடைய சாத்தியமும் தான் இப்பொழுது தேவை. நம் வாழ்க்கை ரயில்வே பாதை போல இருக்கின்றது. நேராக செல்லும் பொழுது சந்தோஷப்படுகின்றோம். சில நேரங்களில் திருப்பங்கள், சுழற்சிகள், தாமதங்கள் ஏற்படும் பொழுது அந்த நேரங்களில் நமக்கு தேவைப்படுகின்ற ஒரே சக்தி நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இந்த முருகனின் மேல் வை. எத்தனை தடவை விழுகின்றாயோ அவ்வளவு தடவை நான் உன்னை எழுப்ப தயாராக இருக்கின்றேன். ஆனால் நீ விழுந்து விழுந்தபடியே இருக்க விரும்பினால் நான் என்ன செய்ய முடியும்? முருகனுடைய கரத்தை பற்றி கொண்டு என் மீதான நம்பிக்கையில் எழுந்து வா. எதிர்பாராத நேரத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் என்றால் அது இந்த முருகனுடைய அருளினுடைய அறிகுறிதான். நொடி நேரத்தில் மன அமைதி கிடைக்கும் என்றால் அது நான் உன்னுள் இருப்பதன் அறிகுறிதான். மனதில் ஒரு புதிதான பிரவேசம், பசுமை நிறைந்த கனவுகள், எதுவும் புரியாத அமைதியான அந்த பயண உணர்வு, இவை அனைத்துமே உன் மனதிற்குள் என் வருகையினுடைய அடையாளங்கள்.
முருகன் நான் இன்று உன்னை தேடி 5வது முறையாக வருகின்றேன் என்றால் அது அருளினுடைய அடையாளம். 5 என்பது பஞ்சபூதங்களினுடைய எண்ணிக்கை. ஐந்தைந்து சுவைகளினுடைய சின்னம், மனித உடலை கட்டமைக்கக்கூடிய அந்த சக்தியின் எண்ணிக்கை. 5வது முறை நான் வருகின்றேன் என்றால் உன் முழு உடம்பும் உள்ளமும் உயிரும் என்னை ஏற்க வேண்டும் என்று சத்தியமாக ஆகின்றது. நல்ல வாய்ப்பை அதிர்ஷ்டமாக பெற்றுவிட்டாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்து மன அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு கிடைத்தே தீரும். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ இந்த முருகனை நினைத்தால் அந்த கஷ்டங்களிலிருந்து வெளியே வந்து முன்னேற்றத்தின் பாதையை விரைந்து பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம். கந்தனை நம்பினோர் கைவிடப்படுவது இல்லை. இந்த முருகனை நம்பியவர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். காத்திருந்த விஷயத்திற்கு நல்ல முடிவு கிடைக்கும். ஏங்கிய விஷயத்திற்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மனதில் என்னை வை, உன் வாழ்வில் இன்பத்தை வைக்கின்றேன் என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். நினைக்க தவறிவிடாதே, முருகனை அழைக்க தவறிவிடாதே. முருகா என்று நினைத்து உன் பிரச்சனையை சொன்னால் உன் கண்ணீரெல்லாம் புன்னகையாக மாறும். வாடிய முகம் இன்று பூத்த பூ போல மலர ஆரம்பித்து விடும். சிந்தனையெல்லாம் தெளிவாகிவிடும். உடலில் சக்தி பெருகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உள்ளமே தூய்மையாகிவிடும். வாழ்க்கையே இனிமையாகிவிடும். ஏராளமான நன்மைகள் முருகனை வழிபட்டால் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உன் ஆசைகளை நிறைவேற்ற நான் இருக்கின்றேன். உனக்கான அற்புத வாய்ப்பை சரியாக நீ பயன்படுத்துமாறு சூழ்நிலையை ஏற்படுத்தி நல்லதொரு இன்பத்தை இன்றே வழங்க வந்து விட்டேன். பயப்படாதே, யாம் இருக்க பயம் ஏன்? நல்லது நடக்கும்.